கருப்பா கருப்பா கட்ட கருப்பு, வெட்ட கருப்பு, கோட்டை கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, சந்தன கருப்பு, சங்கிலி கருப்பு, முத்து கருப்பு, எங்க பதினெட்டாம் படி கருப்பு, எங்க பதினெட்டாம் படி கருப்பு.
இன்றைக்கி கடைசி வெள்ளிக்கிழமை, உங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் மகனே. இன்றைக்கி எங்கூட பிறந்த தங்கச்சிகளுக்கும் இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள், எல்லாம் சிறப்பாக இருக்கும் மக்களே. வரப்போகிற அமாவாசை நிகழ மகனே, இருபத்தி ரெண்டாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிறப்பான விடுபட்ட யாகங்களை நடத்த சொல்லியிருக்கிறேன்.
இருபத்தி ரெண்டாந்தேதி வெள்ளிக்கிழமை.
அன்னைக்கு பக்தர்களுக்கு வர பக்தர்களுக்கு எல்லாமே ஆயுஷமும் இங்கே நடக்கும். எல்லாம் நீங்கள் சிரமத்தெல்லாம் பார்க்காதீங்க. வீட்டில் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பண்ணால் பத்தாயிரம் அஞ்சாயிரம் பிராமண கூப்பிட்டு பண்ணால் செலவாகும். குடும்பத்துக்கே இங்கே வர்ற மக்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் இந்த வர்ற அமாவாசைக்கு உங்களுக்கு தொழிலுக்கும் ஆயுளுக்கும் இங்கே சிறப்பான ஒரு யாகம் நடக்குது. அன்னைக்கு மறக்காமல் எல்லாரும் வந்து அந்த மந்திரத்தை காதால் கேட்டாவே பாவங்களும் பழிகளும் தீரும். புரிஞ்சுதா மகனே? அன்னைக்கு சிறப்பான ஒரு யாகம் என் பட்டியல் நடக்குது மகனே. அன்னைக்கு எல்லாரும் வந்துருங்க. அன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் காணிக்கல் அல்லாது எல்லாரும் உட்காந்து அந்த மந்திரத்தை கேட்டு எல்லாரும் ஆயுள் பலனையும் ஆரோக்கியத்தையும் வாங்கிட்டு போவாங்க மக்களே. அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நடக்கும் மகனே. அது மட்டுமல்ல, சில பொது கணக்குகள்லாம் அன்னைக்கு நான் பாட வேண்டியது இருக்குது. பாடுற கருமந்து திருவிழாவுக்கு யாருக்கு அன்னைக்கு கொடுக்க முடியல, அன்னைக்கு விடுபட்ட கருமந்தெல்லாம் மக்களெல்லாம் வரவங்க வாங்காதவங்களாம் வந்து வாங்கிக்க மக்களே. மக்களே இன்னைக்கு வந்திருக்கிற மக்கள் அப்படியே ஒவ்வொரு மக்களாக வர சொல்லுங்க. இன்னைக்கு ஆடி மா மாதம் வெள்ளிக்கிழமைக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஆ அப்படியே எடுத்துக்கோங்க.
என்ற கையில் வாங்குறது உங்களுக்கு வெகு அதிர்ஷ்ட மகனே. தெரியுமா தெரியாதா? ம்.
அவன் ஆக்ரோஷமாக வரான் பாரு, அவன் ஆக்ரோஷமாக வரான் பாரு. மலையாள தேசக்காரன் அழகர் மலை காவக்காரன், மலையாள தேசக்காரன் அழகர் மலை காவக்காரன், எங்க கூட காவல் தெய்வம் கருப்பு, அவன் பதினெட்டாம் படிக்கு தான் பொறுப்பு, அந்த பதினெட்டாம் படிக்கு தான் பொறுப்பு. கருப்பு நிறத்தழக எடாமுடி சடையழக, கருப்பு நிறத்தழக எடாமுடி சடையழக, எல்லையில காவல் நிற்பா கருப்பு, அவன் எங்க குல காவலுக்கு பொறுப்பு, அவன் எங்க குல காவலுக்கு பொறுப்பு. கணுக்காலில் கச்சை கட்டி எட்டு வச்சு நடந்து கட்டி, கணுக்காலில் கச்சை கட்டி வச்சு நடந்துக்கிட்டு எட்டத்துக்கும் எல்லை இல்ல கருப்பு. எங்க எதிர்கால சந்ததிக்கும் பொறுப்பு, அவன் எதிர்கால சந்ததிக்கும் பொறுப்பு. அண்டம் கிடுகிடுங்க ஆகாயம் நடுநடுங்க, அண்டம் கிடுகிடுங்க ஆகாயம் நடுநடுங்க, வெள்ளை குதிரை ஏறி வாரா கருப்பு, கிச்சிருவா கையில் ஏந்தி வாரா கருப்பு, கிச்சிருவா கையில் ஏந்தி வாரா.
துணி கடை நல்லா துணி கட்டணும்.
கையில் சுருட்டு வச்சு சாராயம் குடிச்சு கையில்.